வரும்னாங்க, ஒன்றுமே வராமல் அமைதியாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது வேகமாக பல காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறதாம் டெல்லியில். ஏற்கனவே முதலமைச்சர் வந்து மோடி கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கிறதா ஒரு தகவல் வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அடுத்து என்ன நடக்கும்? எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை தான். நம்ம தொடர்ந்து இதான் சொல்லிட்டு இருக்கோம். திமுக வந்து தோக்கடிக்கணும்னு தான் பழனிசாமி கிட்ட வந்து சமாதானம் பண்ணி இந்த அளவுக்கு இறங்கி போய் அமித்ஷாவே வந்து இவ்வளவு தூரம் பண்ணிட்டு திமுகவை ஜெயிக்க விடுவாங்களா? திமுகவை ஜெயிக்க வைக்காம இருக்கிறது என்ன பண்ணணும்? இடி சிபிஐ அனுப்பணும். ஏற்கனவே அவங்க நிறையா மாட்டிட்டு இருக்காங்க. ஏற்கனவே இதுக்காக ரெண்டு ஆபீசரை போட்டிருக்காங்க, கூடுதலாக ஒரு ஆபீசரை எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. இதான் இன்னைக்கு வரக்கூடிய தகவல்கள். டெல்லியிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் இங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு கவலை அளிக்கக்கூடியதாகுது. சிஎம்க்கு நல்லா சொல்லியிருக்காங்க, வந்து நாங்கள் வந்து நம்மளை வந்து ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு மகளிர் மாநாடு எல்லாத்துலேயும் பேசினாலும் திமுக அமைச்சர்கள் பல பேர்கிட்ட ஒரு உதறல் இருக்கிறத பார்க்க முடியுது. ஏன்? இந்த பணம் ஏற்கனவே பல ஊரில் இருக்குது, அதை எப்போ கைப்பற்றுவாங்க? அந்த பணம் கைப்பற்றினா ஓகே, அந்த பணம் கைப்பற்றினா அது அந்த அளவுக்கு பணம் இருக்குது கொண்டு போகிறதுக்கு. ஆனால் என்ன சிக்கல்னா மேலிடத்தை கை வச்சிட்டாங்கன்னா மேலிடத்தை கை வைப்பதற்கான ஆதாரங்கள் பலது சிக்கியிருக்கான். அதாவது அமித்ஷாவுடைய அந்த ரூட் எப்படின்னா, ஒன்ஸ் உங்களை அடித்தா நீங்கள் வந்து இப்போ வந்து திமுக வந்து வேலுமணி, தங்கமணி, விஜய் பாஸ்கர் இப்படி மாதத்துக்கு ஒருத்தர் மேலே லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து குற்றஞ்சாட்டு பண்ணி, அப்போ நம்மெல்லாம் சொன்னோம், ஏன்னாங்க லஞ்ச ஒழிப்புத்துறை மாதத்துக்கு ஒரு ஒருத்தர் மேலே வந்து வீட்டுக்கு ரைடு போகிறாங்க, அதுக்கப்புறம் ஒன்றும் நடக்கலை. ஆனால் அமித்ஷாவுடைய பேட்டர்ன் அது இல்லை, நீங்கள் எந்திரிக்கவே முடியாது. ஏன்? ஏவாவேலு வீட்டுக்கு போயிட்டு நீங்கள் யோசிக்கிறதுக்குள்ளே அடுத்து மூர்த்தி வீட்டுக்கு போவாங்க, அடுத்து ஏற்கனவே இருக்கக்கூடிய வழக்கெல்லாம் தூசி தட்டுவாங்க. அப்போ நீங்கள் எந்திரிக்கவே முடியாத அளவுக்கு இன்னைக்கு பிஜேபி பல வேலை பார்த்துட்டு இருக்கு. நம்ம ஏற்கனவே ஒரு விஷயம் சொன்னோம். ஏற்கனவே டெல்லியில் இருக்கக்கூடிய இடியுடைய அலுவலகத்தில் அங்கே இருக்கக்கூடிய இயக்குனர் ராகுல் அவர்கள் துஷார் மேத்தாவை எல்லாத்தையும் கூப்பிட்டு பேசியிருக்கார். இன்றைக்கி இருக்கக்கூடிய பழைய வழக்கை எப்படி தூசு தட்டணும், ஏற்கனவே இப்போ புதுசாக ரைடு பண்ணுறது ஓகே, ஏற்கனவே இருக்கக்கூடிய கேஸோடைய ஸ்டேட்டஸ் கோ என்னங்கிறத பற்றி பேசியிருக்காங்க. நம்ம என்ன பண்ணுனா அந்த கேஸை உடச்சி உள்ளே போக முடியும். இதுதான். இன்னொன்று ஏற்கனவே எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், இன்னொரு ரெண்டு மூணு நாளில் வந்து பதில் சொல்லியே ஆகணும் பொறுப்பு டிஜிபி. ஏன்னா அவங்க நினைவூட்டல் கடிதம் அனுப்பிட்டாங்க. நினைவூட்டல் கடிதம் அனுப்பிட்டு நீங்கள் பதில் சொல்லேன்னா அதுக்கப்புறம் இடி வந்து நீதிமன்றத்துக்கு போய் இந்த இந்த தடவை இடி போச்சுன்னா அது ரொம்ப சிக்கலாக போயிடும். ஏன் இடி ரொம்ப ப்ரொசீஜராக பண்ணுறாங்க, எடுத்தவங்க கவுத்தன்லாம் பண்ணல. இத்தனை நாளைக்கு முன்னாடி லெட்டர் கொடுக்கணும், கொடுத்தாங்க. அது கொடுத்ததுக்கு அப்புறம் வெயிட் பண்ணி அடுத்த லெட்டரும் கொடுத்துட்டாங்க. நினைவூட்டல் கடிதம் கொடுத்த பிறகும் இன்னும் கே என் நேரு மேலே எஃப்ஐஆர் போடல. இது ஒரு பஞ்சாயத்து வந்துட்டு இருக்கும்போது நல்லா யோசனை பாருங்க, இவ்வளோ நாள் அமைதியாக இருந்த இடி இப்போ அந்த மணல் விஷயத்துல வந்து எஃப்ஐஆர் போடுறாங்க, ஏன் ஏன் போடலன்னு கேட்குறாங்க. அப்போ நேரு மேலே எஃப்ஐஆர், அடுத்து துரைமுருகன் மேலே எஃப்ஐஆர், ரெண்டு பிரச்சனை வந்துட்டு இருக்குது. நேரு மேலே நீங்கள் என்னைக்கு எஃப்ஐஆர் போடுறீங்களோ நேரு மட்டும் நிற்காது. ஏன்? துரைமுருகனுக்கும் அடுத்து வரும். ஏன் அவர் மேலேயும் எஃப்ஐஆர் போட சொல்லி கேட்டாங்க. அப்புறம் ரெண்டு விக்கெட்டு. இதையும் தாண்டி பல விக்கெட்டுகள் ஏற்கனவே பஞ்சாயத்து இருக்கிறது. அப்போ டெல்லியில் இன்னைக்கு வந்து அமித்ஷா சாதாரணமாக இல்லை, அவர் ஒரு கணக்கு போட்டுட்டு இருக்காரு. ஏன்னா என்னங்க, நேராக வந்தார், அதிமுக கூட்டணியை பண்ணாரு, அப்படின்னாரு இப்படின்னாரு, ஓபிஎஸ் டிடிவிலாம் இணைக்கிறேன்னாங்க, ஐயாட்ட பேசுகிறேன்னாங்க, ஒன்றுமே நடக்கலை. பைஜெயந்த் முண்டா வந்து முண்டா வந்தார், ஐயா இவர் நம்ம எடப்பாடியை பார்த்து பேசினாரு. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா பிஎஸ் கோயலை பார்த்தாரு, ஒரே ஒரு நாள் மட்டும் வந்தார். என்ன ஒன்றும் நடக்கிற மாதிரி தெரியலையே, என்ன நடக்குது?
கூட்டணியும் பலவீனமாக இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய் ஒரு பக்கம் வளர்ந்துட்டு இருக்காரு. இப்படி மூணு நாலு பிரிவானா திமுக ஜெயிக்கணும் வேற சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. திமுக நாற்பது பர்சன்ட்டுங்க, விஜய் முப்பது தான். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பழனிசாமியும் பிஜேபியும் சேர்ந்தாலும் முப்பது தான். அப்போ ஈஸியாக திமுக ஜெயிச்சுட்டு போயிருங்க அப்படின்னு திமுக ஒரு மெகா கணக்கு போட்டுட்டு இருக்குது. பசையை எல்லா இடத்துலையும் இறக்கிட்டாங்க. மாநாடுகள் நடத்தி ஏகப்பட்ட பேரை கவர் பண்ணுறாங்க. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு ஓட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபான்னு ஒரு ஒரு தொகுதிக்கு ரெண்டு லட்சம் பேருக்கு நாற்பது கோடி எடுத்து வச்சுட்டாங்க. நாற்பது கோடி மட்டும் இல்லையா, இந்த நாற்பது கோடி இல்லாமல் அந்த வேட்பாளர் ஒரு இருபது சி, அதற்கு பிறகு தொகுதியில் இருக்கக்கூடிய தட்பவெட்ப சூழ்நிலையெல்லாம் பார்த்து கட்சி கொடுக்கும். இதில் செந்தில் பாலாஜி ஒருபடி மேலே போய் அவரே நேரடியாக இருபது சி கொடுக்குறாராம். அதாவது கட்சி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் இவர் ஒரு கட்சி நாற்பது, இவர் ஒரு இருபது, அது இல்லாமல் அந்த வேட்பாளர் இருபது சொல்லிக்கிட்டே போகலாம். கிட்டத்தட்ட நூறு நெருங்கிடுச்சு. கன்ஃபார்மாக வெற்றி. அதாவது இன்னைக்கு மைக்ரோ லெவல் மேனேஜ்மெண்ட், எல்லார் கையிலையும் காசு இருக்கணும். எல்லார் கையிலையும் காசு மட்டும் இல்லாமல் எல்லார் கையிலையும் பரிசு பொருட்கள் நிறையா இருக்கணும். அப்போ இந்த விஷயங்களை பக்காவாக பண்ணக்கூடிய செந்தில் பாலாஜி இருபத்தொம்போது தொகுதியில் இதனால தான் மீண்டும் மேற்கு மண்டலம் திமுகவுடைய கோட்டை நிரூபிக்கும்னு சொன்னதுக்கு காரணம் அது. நீங்கள் கேட்கலாம், என்னங்க இவ்வளோ தூரம் பண்ணிட்டு இருக்கிறது அமித்ஷாவுக்கு தெரியாதான்னு. திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதும்பாங்க. எல்லாரும் சொல்கிறது தான். சார், என்னதான் நீங்கள் வந்து இடி சிபிஐ வச்சு பண்ணால் கூட உங்கள் கண்ணில் மண்ணை தூவிட்டு பண்ணுவார். ஏன்னா இதில் வந்து என்னென்னா சில பேர் வந்து கரகண்டவங்களாக இருப்பாங்க. இப்போ சில பேருக்கு சில எப்படி சொல்கிறது, சில பேருக்கு சில திறமை இருக்கும். இப்போ திருச்சி சிவா நல்லா பேசுவார். அவர் வந்து மாநாடு கீநாடு இதெல்லாம் பண்ண முடியாது அவரால். அதனால் அவரெல்லாம் பெருசாக வச்சுக்க மாட்டார். அவர் சும்மா ராஜ்யசபா எம்பி பேச்சுக்கு மட்டும். துரைமுருகன் மாநாடு கீநாடு தான் இந்த வயசில் போடவும் முடியாது, ஒரு செலவும் பண்ண மாட்டார். நேரு அப்படி இல்லை, நேரு கிரவுண்ட் ஒர்க்கர். இப்போ அன்பில் மகேஷா நேருவான்னு பார்த்தா நேரு கிரவுண்ட் ஒர்க்கர். அவர் வந்து தெரியும் என்ன பண்ணணும் எது பண்ணணும்னு தெரியும். சரி, அவருக்கு தெரிஞ்சால் ஜெயிச்சிருமேன்னா அவர் அவர் பேசுறதை அவங்க கேட்கவே மாட்டாங்களே. அன்பில் மகேஷ் கூட இருந்துக்கிட்டு சின்னவர் அவர் பேசி தான் கேட்குறாரு, நேரு பேச்சு எடுபடலை. நேருவும் பார்த்தாரு, சார் ரைட்டுப்பா நீங்கள் அன்பில் மகேஷ் பேச்சு கேட்குறேன், அவரை பற்றியே கேளுங்க, நமக்கு என்ன. கலைஞர் பே அங்கே நம்மளை நம்பினாரு, நம்ம ஜெயிச்சு கொடுத்தோம். இப்போ நம்ம தொகுதி மட்டும் ஜெயிப்போம், நமக்கு வேண்டிப்பட்டவங்க தொகுதி மட்டும் ஜெயிப்போம், நமக்கு என்ன, அப்படி அந்த ரேஞ்சுக்கு வந்துட்டாங்க அவங்க. இன்னொரு பக்கம் ஐ பெரியசாமி புலம்பியே தீக்கிறாராம். வயசு எழுபதுக்கு மேலே ஆயிடுச்சு, எழுபது ப்ளஸ். இப்போ இப்போ போய் ஜெயிலில் இருக்க முடியாது. அடுத்து திமுகவே வந்தாலும் எல்லாம் நிறைய பேர் ஆறுதல் சொல்கிறவங்க, அடுத்து நம்ம ஆட்சி தானே, நம்ம ஆட்சியே வந்தாலும் மூணு வருஷம் பிஜேபி ஆட்சி தானே. ஜிஎஸ்டி வழக்கு அவங்க மகள் மேலே இருக்குது, ஏற்கனவே அவர் மேலே வழக்கு போட்டாங்க, அவங்க குடும்பத்தில் இருக்க எல்லார் மேலே விட்டாங்க, அவங்க பையன் வீடு ரெய்டு மொத்தமாக ஃப்ரீஸ் பண்ணியிருக்காங்க அவரை. என்ன பண்ணுவீங்க நீங்கள்? அப்போ இதெல்லாம் தெரியாமல் சிஎம் வந்து சத்தம் போட்டுட்டு இருக்காரா? இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எப்பயுமே இடி சிபிஐ அமைப்புகள் ஏற்கனவே உங்களை வந்து வாட்ச் பண்ணுறாங்க, வாட்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. யார் யாரை பண்ணணும். இதற்கு முன்னாடி பல தவறுகள் நடந்திருக்கிறது. ஜெகத்ரட்சகன் வீட்டில இருந்து எவ வீட்டுக்கே ஒரு தடவை ரைடு போகிற மாதிரி கேன்சல் ஆயிருக்கு.
கேரளாலேருந்து வந்து ஒரு பெரிய படை இறங்கிடுச்சான். த தமிழ் நம்ம செய்தி கூட போட்டிருந்தாங்க ஜூவிலன்னு நினைக்கிறேன். இறங்கிடுச்சு. ஒரே நேரத்தில் பல பேர் போய் இன்னைக்கு அவங்க காலேஜ் அருணை பொறியியல் கல்லூரி எல்லா காலேஜ் கீலேஜ் எல்லாத்தையும் பண்ணி ஒரே இடத்துல பண்ணுறதா ஏவா வேலு அவர்களை டார்கெட் பண்ணிட்டாங்க. காலையில் போகலாம் போகிற மாதிரி இருந்தால் முதல் நாள் நைட்டு அவருக்கு தெரிஞ்சு போச்சு, எல்லாம் இங்கே வந்து இடி தயாராக இருக்குது. இன்னொன்று இடி எப்படி எடுக்கும்னா தனியார் வாகனத்தை தான் வாடகைக்கு எடுக்கும். அந்த தனியார் வாகனத்தை ட்ரேஸ் பண்ணி சொல்லியிருக்காங்க. இதை உஷாராக தெரிஞ்சுக்கிட்டு பெரும் அளவுக்கான வேலையை எல்லா வேலையும் முடிச்சாச்சு. நீங்கள் வந்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது, எதுக்கு ரைடு பண்ணுறீங்க? அப்போ இன்றைக்கி என்னென்னா விஞ்ஞான ரீதியாக பல விஷயங்களை பண்ணுறாங்க. இப்போ மற்ற மற்ற அமைச்சர்னா மாட்டுவாங்க, ஏவா வேலுக்கெல்லாம் பல தொழில்கள் இருக்குது. அவர் எங்கேயாவது ஒன்று கணக்கு எழுதிடுவார். இன்னும் அவர் இன்னும் அவர் மேலே அட்டாக் ஆரம்பிக்காத காரணம் அதுதான். ஏன்னா அவங்களுக்கு தெரியுது யார் பட்டவர்த்தனமாக தப்பு பண்ணுறாங்க. அதாவது என்னென்னா விஞ்ஞானபூர்வமாக தப்பு பண்ணுறவங்ககிட்ட நெருங்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா அவங்க அக்கௌண்ட்லாம் பக்கா வச்சுருப்பாங்க, அவ்வளோ ஈஸியாக நீங்கள் அவனை டார்கெட் பண்ணிட முடியாது. கலைஞர் டிவியை டார்கெட் பண்ணுறீங்க, சன் டிவியை டார்கெட் பண்ணுறீங்க, ஏன்னா சன் டிவியில் அக்கௌண்ட் கரெக்டாக இருக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு அடுத்து நடக்க போகக்கூடிய விஷயம் என்ன, வரக்கூடிய தகவல் என்ன? நிறைய பேர் வந்து மனசு ஒடிஞ்சு போய் அட போங்க பிஜேபிக்கும் திமுக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குதுங்கிற ரேஞ்சுக்கு பிஜேபிக்காரங்களே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்னங்க அது ஒன்றுமே பண்ண மாட்டுறாங்க, என்னங்க அது அவர் இத்தனை கோடிக்கு வாட்ச் கட்டியிருக்காரு தம்பி, ஒன்றுமே பண்ணல. அந்த பக்கம் பார்த்தா பூபேஷ் சிங் பாதல் அவங்க பையன் அவனெல்லாம் தூக்கி உள்ளே போட்டீங்க, ஹேமந்த் சோரனை தூக்கி உள்ளே போட்டீங்க, அங்கே இருக்கக்கூடிய அமைச்சரை தூக்கி உள்ளே போட்டீங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா மகாரா இதில் நம்ம மேற்கு வங்காளத்தில் ஒரே நாளில் வந்து நூறுக்கு மேற்பட்ட அதிகாரிகள் எல்லா இடத்துலையும் ரெய்டு. அங்கே இருக்கக்கூடிய மூணு அமைச்சரை நீங்கள் வளையத்துக்குள்ளே வந்துட்டாங்க. இப்போ மம்தா பானர்ஜி ஆட்டம் காண வைக்கிறாங்க. பினராயி விஜயனுக்கு பிரச்சனைன்னு பார்த்தா அவர் போய் டெல்லி போய் சமரசமான மாதிரி தெரியுது. ஆனால் இங்கே பார்த்தா தமிழ்நாட்டில் ஒன்றுமே இல்லையே. கே என் நேரு வீட்டு ரைடு, அவ்வளோதான், ஒரே நாள் செய்தி. ரைடு நடந்தது, நாலு நாள் நடந்தது, ஐந்து நடந்தது, கைப்பற்றப்பட்டது, அப்படி பண்ணுறோம் இப்படி பண்ணுறோம், ஒன்றும் இல்லை. ஜெயத்தரசன் வீட்டில் ரைடு பண்ணது அவருமா கேஷுவலாக இருக்கார், அஞ்சு நாள் ரைடு பண்ணாங்க, ஒன்றுமே இல்லைங்க. சட்டத்தின்படி சட்டத்தின் ஆட்சி நடக்கக்கூடிய ஆட்சியில் நாங்கள் மடியில் கனமில்லை வெளியில் பயம் இல்லை. அந்த பக்கம் பார்த்தா துரைமுருகன் மடியில் கனமில்லை வெளியில் பயம் இல்லை, எங்களை வைத்து இதை மிரட்ட முடியாது. உதயநிதி ஸ்டாலின் அதான் சொல்றாரு, ஸ்டாலின் அதான் சொல்றாரு, எல்லாத்தையும் ஏவி விடுங்க, எதையும் நாங்கள் துச்சமாக, ஏன்னா நாங்கள் மோடிக்கும் பயப்பட மாட்டோம் ஈடிக்கும் பயப்பட மாட்டோம் அப்படிங்கிறாரு. இங்கே இருக்கக்கூடிய பிஜேபியினருக்கு ஒன்றும் புரியல, என்னப்பா அது இவ்வளோ தூரம் சவால் விட்டுட்டு இருக்காங்க, ஒன்றுமே பண்ணாமல் இருக்கீங்களே கேட்பாங்களா? அவங்களுக்கு ஆதங்கம் இருக்குமா இல்லையா? இந்த ஆதங்கங்களுக்கான விடை ஏற்கனவே அமித்ஷா சொல்லிட்டாராம், தயாராயிருங்க ஸ்டாலின் சொன்னது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னைக்கு அமித்ஷா நேரடியாக தயாராக இருங்கள் ஸ்டாலின்னு சொன்னா என்ன அர்த்தம்? மற்றவங்க சொன்னா பிரச்சனை இல்லை, அமித்ஷாவே சொன்னதுக்கப்புறம் அமித்ஷா அமைதியா இருப்பார்னு நினைக்கிறீங்க? நல்லா யோசிப்பாரு. இங்க இன்னைக்கு எவ்வளோ சமாதான உடன்படிக்கைகள் பேசப்பட்டு கொண்டு இருக்கிறது. அதானி வரைக்கும் பேசுறாங்க. இப்போ அதானி வந்து மோடிக்கிட்ட நமக்கு வேண்டிப்பட்டவங்க தொழில் பண்ணுறாங்க, கொஞ்சம் விட்டுருங்கன்னா சொல்லுவார். அப்படியே சொன்னாலும் மோடி என்ன சொல்லுவார்? ஏன்பா அடுத்து நான் பிரைம் மினிஸ்டர் ஆகி நீ நல்லா இருக்கணும்னா முதல்ல இவங்க உங்களை காலி பண்ணும்பா, அப்போ தான்ப்பா சீட்டு கிடைக்கும் சொல்லுவாரா சொல்ல மாட்டாரா? எதில் கூட்டணின்னு இருக்குல்ல. சிதம்பரம் வந்து இந்தியாவோட நிதி அமைச்சராக இருந்து பல நாள் இருந்தார், ஜெயிலில் வச்சாங்களா இல்லையா பிஜேபி? பல பேரை சொல்லிக்கிட்டே போகலாம். பிஜேபி நமக்கு தெரிஞ்சு மோடி அவர்கள் கோத்ரா சம்பவத்தில் ஈடுபட்டதில் மோடியும் ஒரு குற்றவாளின்னு சொன்ன ஐபிஎஸ் அதிகாரி இன்னைக்கும் தீகா ஜெயிலில் இருக்கார். இதான் இன்னைக்கு மோடி அரசாங்கம். அப்ப எந்த விதமான இந்த சாமதான பேத தண்டத்துக்கும் இணையில்லாத ஒரு கட்சி. அப்ப சொந்த கட்சியில் இருக்கவங்களையே எந்த அளவுக்கு பாடுபடுத்துறாங்கன்னு தெரியும். முரளி மனோகர் ஜோஷியிலேருந்து உமா பாரதியிலேருந்து இப்ப தன்கர் எந்த அளவுக்கு அவங்களுக்கு சொம்படிச்சாருன்னு தெரியும், அவர் எந்த அளவுக்கு வச்சிருக்காங்கன்னு தெரியும். காஷ்மீர்ல முன்னாள் ஆளுநர் சத்யபால் மாலிக் கதி என்ன, கடைசியா இடி அவர் வீட்டுக்கு அனுப்பி பாவம் கஷ்டப்பட்டு செத்து போனார். சொந்த கட்சியில் இருக்கவங்களே இப்படி பண்ற பிஜேபி திமுக சும்மா விட்டுருமா? ஏங்க அவங்கள பத்தி இந்த அளவுக்கு திட்டிட்டு நீங்க சம்பாதிக்கிறீங்களா, சும்மா விட்டுருவாங்களா அவங்கள? ஒரு சம்பவமா ரெண்டு சம்பவமா? கரூர் சம்பவம் ஒண்ணு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி பிரச்சனை, ஏற்கனவே இருக்க பிரச்சனை, இப்போ ஒரு புது பிரச்சனை, அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா துரைமுருகன் பிரச்சனை, பொன்முடி அவர்கள் பிரச்சனை, ஜெகத்ரட்சகன் பிரச்சனை, க கைத்தறித்துறை அமைச்சர் காந்தி பிரச்சனை, பொன்முடி பிரச்சனை. அதாவது இவங்க இந்த அனிதா ராதாகிருஷ்ணன் இன்னைக்கு பிரச்சனை. சேகர் பாபு முக்கியமானவர் சொல்ல மறந்துட்டேன். இன்னைக்கு பிரச்சனை இல்லாத அமைச்சர்கள் யார் நல்லா யோசனை பாருங்க. அப்ப இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது இன்னொரு ஆபீசரை போடும்போது ஒண்ணு தெரியுது, பிஜேபி தன்னுடைய வேலையை காட்ட மெதுவாக தொடங்குகிறது. அதனுடைய அது அது அதனுடைய பேட்டர்ன் தான் இடி இயக்குனர் ஆலோசனை பண்றாரு, அங்க இருக்கக்கூடிய ஒரு ஆபீசரு புதுசா போடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன் சில மூவ்களை பண்றாரு. இந்த ஒரு கேஸ் மட்டும் இல்லாமல் ஜிஎஸ்டியும் உள்ள வருது. அப்ப பல புலனாய்வு அமைப்புகள் இன்னைக்கு ஒரு சேர தமிழகத்தில் முகாமிட போகிறது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜனவரி மாசத்துல இருந்து இங்கதான் மோடியும் அமித்ஷாவும் தூங்குவாங்க. அவங்களுக்கு தெரியும், மோடி வந்து உங்களுக்கு பொங்கலை கொண்டாட இங்க வர்றாரு. இப்பதான் அவருக்கு தமிழ் மேல பாசம் வந்துடும். தமிழ் நான் கற்கவில்லையே என்று ஏங்குகிறேன் அப்படிங்கிற ரேஞ்சில் அவர் பேசுவார். ஏற்கனவே பேச ஆரம்பிச்சிட்டார். காசி போன தடவை அந்த கடைசி மன் கி பாத் நிகழ்ச்சியை சொல்லிட்டார், தமிழ்நாடு தமிழ் பெருமை இதெல்லாம் பேசுவார். அப்ப இங்க இதுதான் வேலை. அப்ப அமித்ஷாவுக்கு தினமும் வேலை என்னன்னா இன்னைக்கு இடியை வச்சு என்ன பண்ணலாம். ஏன்னா ஒவ்வொரு ஸ்டேட்லயும் அவங்க வந்து எலெக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. அது அவங்களுடைய பேட்டர்ன். சொல்லுவாங்களா, மாறாதையா மாறாது, மனமும் குணமும் மாறாத மாதிரி அவங்களுடைய பேட்டர்னே தான். இப்படித்தான் அவங்க மூவ் பண்ணுவாங்க. வரலாறு திரும்பிக்கிறதுக்கு கூட வரலாறு திரும்புகிறது. என்ன பண்ண முடியும் அப்படின்னா இவங்க தற்காத்து கொள்ள வெள்ளக்கொடியை காட்டுறாங்க. அந்த வெள்ளக்கொடியை இப்போ அவங்க ஒத்துக்குவாங்களாங்கிறது. ஏன்னா அவங்களுக்கு வெள்ளக்கொடியை காட்டி உங்களை ஒத்துக்க வச்சுட்டு நீங்க ஜெயிச்சுட்டு போயிருவீங்க, மோடி ஜெயிக்க மாட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல நீங்க முதலமைச்சராக இருக்கும்போது நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சிட்டீங்கன்னா காங்கிரஸுக்கும் ஒரு பத்து சீட்டு வந்துடும், தேவையாது. காங்கிரஸ் இல்லாத பாரதம் வேற நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம்.
அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் இனிமேல் மேலேங்க துவங்கும். இப்ப திமுகல என்ன பிரச்சனைனா, திமுகல கலைஞர் அவர்கள் இருந்தா இதை எப்படி மேக்கப் பண்ணணும்னு தெரியும், டெல்லியில என்ன பண்ணு ஏதோ ஒண்ணு பண்ணி பண்ணுவார். இன்னைக்கு எப்படின்னா இவங்களுக்கு சீரியஸ்னஸே தெரிய மாட்டேங்குது. சீரியஸ் ஆச்சுன்னா அப்புறம் டெல்லி போய் அப்பாயின்மெண்ட் வாங்குறாங்க. ஏன்னா இருக்கவே இருக்குது, அவங்க எப்படி எப்படி வந்து ஈஸியா காய் நவுத்துவாங்கன்னு தெரியும். திமுக போய் வீரமா பேசுவார் ஸ்டாலின், நல்லா யோசனை பாரு. அப்ப என்ன பேசுவார் சொல்லுவாங்கல்ல, பாட்சா படத்துல ரஜினி பேசுற அந்த மாதிரி போய் ஸ்டாலின் போனாருனாவே மோடி பயந்துருவார் நீங்க சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி பேச முடியுமா? மோடி பயப்படுவாரா? நீங்களே கொஞ்சம் யோசனை பாருங்க. அப்ப பலவிதமான விஷயங்கள் அங்க காய்களை நவுத்தி கொண்டிருக்கிறது. சொல்ற விஷயம் என்னன்னா, இன்னைக்கு உச்சநீதிமன்றம் விடுமுறை கால அமர்வு இருக்கு. இதுக்கு விடுமுறை முடிஞ்ச உடனே பல கச்சேரிகள் காத்திருக்கிறது. முதல் கச்சேரி அப்படிங்கிறது இந்த இடி சம்பந்தமான வழக்கம். எது? டாஸ்மாக்ல ஏற்கனவே எங்களுக்கு தடைகள் இருக்கு, அந்த தடைகளை உடைக்க வேண்டும், இதுதான் முதல் கோரிக்கையா. அப்ப நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப நாள் இது நிலுவையில உச்சநீதிமன்றம் வச்சிருக்காது. இதே மாதிரி பல வழக்குகளில் முழு முன் உதாரணங்கள் இருக்கிறது. இடியை நீங்க வந்து ஒரு கேஸ் போடுறாங்க, இடி தப்பு தப்பா பிளே பண்ணியிருக்காங்க, நீங்க டாஸ்மார்க் அலுவலகத்துல போனது தப்பு, அங்க இருக்கக்கூடியவங்களை வந்து நீங்க வந்து வேகமா உள்ள பூந்தது தப்பு, ஒரு நிறுவனத்தின் மேலேயே குறை சொன்னது தப்பு, படிப்படியா போயிருக்கணும். இன்னைக்கு நேரு அவர்கள் மீது படிப்படியா நினைவூட்டல் கடிதம் எல்லாம் எழுதுறீங்கல்ல, இந்த இந்த பேட்டர்ன் அங்க பயன்படுத்தலை, அதனால மாட்டிட்டாங்க. அந்த பேட்டர்ன் பயன்படுத்தலைங்கிறதுக்காக அங்க பண்ண வாக்கு மூலம் அவர்கள்ட்ட விசாரணை நடத்தினது அதெல்லாம் அப்படியே இருக்குமா? இருக்காது. அப்ப இடி வந்து மறுபடியும் ஒரு மனு போட போறாங்க இந்த விடுமுறை முடிஞ்ச உடனே. அப்ப கண்டிப்பாக உச்சநீதிமன்றம் இதற்கு ஃப்ரீ ஹேண்டு கொடுக்கும். ஃப்ரீ ஹேண்டு கொடுத்தோம்னா இடி என்ன பண்ணும்? ஏம்பா தம்பிகள்கிட்ட எங்களை போய் மன்னிப்பு கேட்க வைக்கிறீங்க. உதவி இயக்குனர் போய் தேசாயா அவர் போய் மன்னிப்பு கேட்கிறார் இடி சார்பா, இந்த மாதிரி தெரியாம நாங்க சம்மன் அனுப்பிட்டோம். அப்படி மன்னிப்பு கேட்கும்போது என்ன நினைப்பாரு? எனக்கு ஒரு காலம் வரும்பா தம்பி வெளுத்து விடுறேன் நினைப்பாரா? நினைக்க மாட்டாரு. எங்களையும் மன்னிப்பு கேட்க வைக்கிறியா? நீ தப்பு பண்ணுது, நீ எங்களை மன்னிப்பு கேட்க வைக்கிற, யோசிப்பாங்களா யோசிக்க மாட்டாங்களா? அப்ப இடி இன்னும் அதிகமா வேலை பார்க்கும். அதாவது அமித்ஷா சொன்னது ஒண்ணு, இவங்க செய்யறது ஒண்ணா வேலை பார்ப்பாங்க. அப்ப இனிமேல் வரக்கூடிய நா நாட்கள் இவர்களுக்கு பெரிய பிரச்சனைக்குரிய நாட்களாக இருக்கும். இவங்க வந்து விமான நிலையத்துக்கு போக முடியாது, ஏன்னா எல்லாமே நோட்டடா இருக்கும். இனிமே இவங்க டிக்கெட் எடுக்கிறாங்களா, எந்த நாட்டுக்கு போறாங்க, எல்லாம் கண்காணிக்கப்படும். இடி ஒருத்தரை வந்து முன்னால வந்து அரெஸ்ட் பண்ண போறாங்க அப்படின்னா பலவிதமான விஷயங்களை பண்ணுவாங்க. இப்பவே நேரு அவர்களாகட்டும், இப்போ மூர்த்தி, ஏவாவேலு, இவங்களுடைய என்னென்ன பண்றாங்க, என்னென்ன டெண்டர் விடுறாங்க, இதுக்கு முன்னாடி என்ன நடந்தது, எந்த கேஸாக போனால் ஸ்ட்ராங்காக இருக்கும், எத்தனை கேஸ் போடலாம், இவரை மட்டுமா இவர் கூட எத்தனை பேர் இருக்காங்க, பினாமி யாரு, அது யாரு, இது யாரு, ஏகப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு தான் அங்கே போவாங்க. அங்கே போய் ஒன்றும் கைப்பற்ற போகிறதுன்னு வச்சுக்கோங்க, எல்லாம் டிஜிட்டல் ஆவணம் ஏற்கனவே இருக்கக்கூடிய சும்மா ரைடுங்கிறது ஒரு ஒரு கணக்கு காமிக்கிறது. அதுக்கப்புறம் விசாரணை, விசாரணைன்னு சொல்லி உங்களுக்கு கஸ்டடி கேட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் தேர்தல் நேரத்தில் அவர் வந்து உள்ள வெளியில இருந்தால் தானே உங்களுக்கு வேலை பார்ப்பாரு, உள்ள இருந்தாருன்னா எப்படி வேலை பார்ப்பாரு? இந்த பக்கம் திமுக தரப்புல அமைச்சர்கள் நினைக்கிறாங்க, இல்ல இல்ல கெஜ்ரிவாலுக்கு ஒரு ரிலீஃப் கிடைச்ச மாதிரி நமக்கு ஒரு ரிலீஃப் கிடைச்சிரும். ஆனா இவங்க என்ன பயப்படுறாங்கன்னா, ரிலீஃப் கிடைக்கட்டும், சப்போஸ் நம்மளே ஜெயிச்சு வந்தாலும் என்ன நினைக்கிறாங்க திமுக, நம்ம ஜெயிச்சு வந்தால் பிஜேபிக்கு நமக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும். நாளைக்கே ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஜெயிச்சிட்டா டிஆர் பாலு சொன்ன ஐடியா தான், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஜெயிச்சிட்டா தலைவரை ஒன்றும் யோசிக்க வேணாம், பிஜேபி கூட்டணிக்கு போயிடும், அமைச்சரவையில் அங்கே வகிப்போம், அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம். நமக்கு பெரிய ஃபோர்ஸ் இருந்தால் அதிமுகவா ஒரு வழி மேலே பிஜேபி சப்போர்ட் இருந்தால் அதிமுகவை தும்சம் பண்ணிடலாம், உண்டுதான் அது. விஜய் ரொம்ப பேசிட்டு இருக்கார், அவரையும் ஒரு வழி பண்ணுவோம். நீங்க கேட்கலாம், நினப்பு தான் பொழப்பு கிடைக்குது, முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜெயிக்கட்டுமே இவங்கிறீங்க. அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க அப்படி, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜெயிச்சிருவோம், ஒன்றிய அமைச்சர்கள் ஏற்கனவே அங்கே வகிச்சவங்க தான் அங்கே வகிப்போம், பிஜேபிக்கும் கூச்சம் இல்லை இவங்களுக்கும் கூச்சம் இல்லை, ரெண்டு பேரும் பிஜேபி நாளைக்கு வேணாம் நான் சொல்லும், ஸ்டாலின் வந்து கூட்டணிக்கு வரனா ஸ்டாலின் வராதீங்க ஸ்டாலின் அப்படியே சொல்லுவாங்க. அவங்க பிரச்சனை இல்லை, ஏதோ ஒரு குதிரையில ஏறி சவாரி செய்யணும், முடிஞ்சு போச்சு. திமுக வந்தால் நல்லது, இருபத்தி ரெண்டு எம்பி இருக்காங்க, நல்லது, அமைச்சரவையில் பங்கு கொடுப்போம். ரெண்டு மூணு வச்சிருக்கவங்களுக்கே அமைச்சரவையில் பங்கு கொடுக்குறாங்க. அதனால இவர்களுக்கும் கொள்கை இல்லை, இவங்களுக்கும் கொள்கை இல்லை. நீங்க கேட்கலாம் திருமாவளவன்லாம் என்ன பண்ணுவார் அப்படின்ட்டு. ஏற்கனவே அவர் பிஜேபி கூட்டணியில் தானே வந்து முதல் தடவை எம்எல்ஏ ஆனாரு, அதான் ஒன்றும் பிரச்சனைன்னு வச்சுக்கோங்க. தி திமுக என்ன தேவை இன்னைக்கு? அதிகாரம். டிஆர் பாலுக்கெல்லாம் அதிகாரம் இல்லாமல் முடியல. டிஆர் பாலுக்காகட்டும், அங்கே இருக்கக்கூடிய நம்ம இவருக்காகட்டும், தயாநிதி மாறன், இவங்கெல்லாம் எத்தனை பத்து வருஷம் ஆச்சு, பன்னெண்டு வருஷம் ஆச்சு டிஆர் பாலு அமைச்சரவை இல்லாமல் இருந்து. ஒரு காலத்துல மன்மோகன் சிங் அமைச்சரவையில் அமைச்சரவை, வாஜ்பாய் கவர்மெண்ட்ல, தேவகவுடா கவர்மெண்ட்ல, குஜராத் கவர்மெண்ட்ல, எல்லா இடத்துலையும் அமைச்சர். அப்ப அந்த காசு வந்துட்டு இருக்கிறது அதிகாரம் கை விட்டு போனதை இவங்களால ஏத்துக்க முடியல. இப்ப சும்மா இருப்பாங்களா? ஏதாவது ஒண்ணு பண்ணி பிஜேபி கூட போகணும். இதான் இப்ப இருக்கக்கூடிய அஜெண்டா. அதற்கு தக்கன பார்த்தீங்கன்னா அருண் நேரு போய் நிர்மலா சீதாராமன் எல்லாம் மேல் மட்டத்தில் இவங்க ஒன்றா தான் இருப்பாங்க. ஒன்று வேணாம், கடைசியாக வந்து சிஎம் வந்து டெல்லி போகும்போது மைய மண்டபத்தில் ரெண்டு ஐஏ ஆர்எஸ்எஸ் பிரமுகர்களை பார்த்தாரு. அதுக்கப்புறம் தான் பீகாருக்கு ஸ்வீட் பாக்ஸ் அனுப்பியிருக்காங்கன்னு ஜூவியில் எழுதியிருக்காங்க. உண்மையிலே பார்த்தாரா இல்லையானா அரசியல் பரிசு ஆமாங்க பார்த்தாரு. யாருங்க ஏற்பாடு செஞ்சா? நான் ஆ ராசா தான் ஏற்பாடு செஞ்சது. ஆர் ராசாவுக்கும் அவங்களுக்கு என்னங்க கனெக்ஷன்னா, இல்லைங்க வெளியில தான் வந்து பாசிசம் பாயாசம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பிஜேபி எதிர்ப்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிஜேபி ஒரு மதவாத கட்சி, மோடிக்கும் பயப்பட மாட்டோம் ஈடிக்கும் பயப்பட மாட்டோம்னு சொல்றது. ஆனால் இவங்களுக்கு அவங்களுக்கு வேற ஒரு வேற வேற டீலிங் இருக்கும். அப்போ மக்களை ஏமாற்றுவதற்கு இவங்க பண்றாங்க அப்படின்னு விஜய் தான் சொல்லிட்டு இருக்காருல்ல, மக்களுக்கும் பெரும்பாலான மக்களுக்கு தெரியுது. எப்படிங்க அது? அதாவது தேர்தல் ஆளுநரின் திமிலை அடக்க வேண்டும், தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம், இதெல்லாம் இப்போ வர டைலாக். ஆனால் எப்பயுமே இருக்கக்கூடிய டைலாக் அவங்களுக்கு உங்களுக்கும் ஒரு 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 உங்களுக்கு தெரியும். விமான நிலையத்தில் வந்து நிர்மலா சீதாராமனை வந்து சிஎம் பார்த்தது. அதாவது ஜெயலலிதா அம்மா எதுக்குறோம்னா ஸ்ட்ரெயிட்டாக எதிர்ப்பாங்க, இவங்க அப்படி இல்லை, ஒன்று பேசுறது ஒன்று செய்யறது ஒன்று. அப்போ டெல்லியில் இவ்வளோ விஷயங்கள் நடக்கும்போது கண்டிப்பாக திமுகவுக்கு இங்கே சொல்லியிருக்காங்களாம், பாருங்க இந்த மாதிரிலாம் நடக்குது, நம்ம வந்து பார்த்துக்கணும். ஏற்கனவே ஸ்டாலின் அவருடைய வழக்கு வேற இருபத்தி ரெண்டாம் தேதி உச்சநீதிமன்றத்தில் வருது, கொளத்தூர் சம்பந்தமான அந்த வழக்கு. அதுல ஒருவேளை ஸ்டாலினுக்கு பிரச்சனை வந்தா சொல்லவே வேணாம். இப்போ நம்ம இவ்வளோ நேரம் பேசுனதே வேஸ்ட். அதுக்கப்புறம் சிபிஐ வந்து எதுக்கு வந்து இடி சிபிஐலாம் வரணும், ஒன்றும் வர வேணாம். ஏன்? ஸ்டாலின் அவர்களுக்கு தேர்தல் வழக்கில் பாதகமான சூழ்நிலை வந்தால் ஸ்டாலினே தேர்தலில் நிற்க முடியாது. இருபத்தி ரெண்டாம் தேதி மகேஸ்வரி தலைமையிலான அமர்வு, நீதியரசர் மகேஸ்வரி தலைமையிலான அமர்வில் அது வருது. ரொம்ப முக்கியமான வழக்கு அது. ஏன் முக்கியமான வழக்கு என்னங்க, தேர்தல் வழக்கு தானே, இது என்னங்க பெரிய விஷயம் அப்படின்னா, இதே மாதிரி தான் சசிகலா அவர்கள் வந்து மேக்கப்லாம் ஜெயலலிதா மாதிரி போட்டுட்டு முதலமைச்சர் ஆகணும்னு நினைச்சார். சிறைக்கு போனாரா இல்லையா? ஜெயலலிதா அம்மா மாதிரி முதலமைச்சராக இருந்து குன்கா வந்து தீர்ப்பு சொல்லி ஜெயிலுக்கு போனாங்களா இல்லையா? சவுதாலா இதே மாதிரி போனார். மாட்டுத்தீவன வழக்கில் லாலு பிரசாத் யாதவ், இப்படி நிறையா கதை நடந்திருக்குது. கண்ணிமிக்கும் நேரத்தில் எதுவும் நடக்கும். அப்போ இன்னைக்கு திமுகவுடைய ஸ்டாலினுடைய வழக்கு ரொம்ப பதறாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வழக்கறிஞர் படையை அவருக்காக ஆஜராகுது. சாதாரணமான பெரிய வழக்கறிஞர் படையை ஆஜராகுது. என்னன்னா இவர் நம்ம சைதை துரைசாமி அவரும் சிறப்பான வழக்கறிஞர் வச்சிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு, எனக்கு ஒரு நாள் டைம் வேணும்னு கேட்குறாரு. அவ்வளோ ஆதாரம் என்கிட்ட இருக்குதுன்னு. இந்த ஆதாரத்தை கொடுத்தால் ஸ்டாலினுக்கு கண்டிப்பாக சிக்கல் வரும்னு அங்கே இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் சொன்னதுனால அது ஒரு பெரிய பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்குது. அப்ப இந்த பஞ்சாயத்திலிருந்து ஸ்டாலின் எப்படி தப்பிப்பார்? இவ்வளவு விஷயங்கள் அவங்க பதட்டப்படுறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பிஜேபி ஏதாவது பண்ணிருமோ, இடி அனுப்புறது, சிபிஐ அனுப்புறதெல்லாம் ஒரு பக்கம், கேஸ் ஒரு பக்கம், இதெல்லாம் இப்படி சமாளிக்கிறது ஒரு பக்கம், பணத்தை பிடிக்கிறவன் வேற சொல்றாங்க. செந்தில் பாலாஜிக்கு என்ன ஆகுமோ தெரியல, துரைமுருகனுக்கு என்ன ஆகுமோ தெரியல, அமைச்சர்களுக்கு பிரச்சனை, மேலே ஸ்டேட்டா வந்து மேலிடத்துக்கே வந்துருச்சுன்னா மேலிடத்துல தம்பிகள் வரைக்கும் வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே பக்கத்துல அவர் வீட்டுக்கு வரதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிரும்? அப்போ போய் வந்து தேர்தல் வரைய பார்ப்பாங்களா, அங்கே வந்து தலைமைக்கு வந்து அரெஸ்ட் பண்ண போறாங்க, அதுக்கு போராடுவாங்களா? நல்லா யோசனை பாருங்க. ஓரணியில் தமிழகம் எல்லாத்தையும் தாண்டி இவங்க செல் நம்பர்லாம் வச்சுக்கிட்டு முதல்ல செந்தில் பாலாஜி எலெக்ஷன்லேயே நிற்க முடியாத சூழ்நிலை வந்தால் அந்த பணம் என்ன வச்சு என்ன பண்ணுவீங்க? அப்போ கடைசி நேரத்தில் என்ன ஆகும்? நீங்களே நல்லா யோசனை பாருங்களேன். ஒரு நாலஞ்சு அமைச்சர் தூக்கி உள்ளே வச்சுட்டாங்கன்னா திமுக மேலே அனுதாபம் வருமா? நீங்களே சொல்லுங்க. தமிழ்நாட்டில் இன்னைக்கு வந்து அதுக்கு தான் ரொம்ப லேட்டாக வைக்கிறது. முன்னாடியே வச்சாங்க இவங்க வந்து பெயில் கீழ் போய் வந்துருவாங்க. அதுக்காக லேட்டாக வைப்போம். தேர்தல் நேரத்தில் இவங்க இருக்கக்கூடாது, அவ்வளோதான். நமக்கு தேவை என்ன, மார்ச் ஏப்ரல் இவங்க இருக்கக்கூடாது, அவ்வளோதானே. பிப்ரவரி எண்டு வச்சா போதும். அது வரைக்கும் இப்படியே ஓட்டிட்டு வருது வருது வருதுன்னு ஓட்டுவோம். கரெக்டாக வந்து தூக்கி உள்ளே வச்சிருவோம், அவ்வளோதானே. அவங்க ஒரு கணக்கு போட்டு கொண்டு இருக்கிறார்கள். அதனால இங்கே வரக்கூடிய டெல்லியிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் திமுகவுக்கு நன்மை பயப்பதாக இல்லை. தொடர்ந்து வரக்கூடிய தகவல் திமுகவும் பார்த்துட்டு தான் இருக்குது. ஏன்னா இவங்களுக்கும் பல ஆட்கள் அங்கே இருக்காங்க. இப்போ என்னன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய அமைச்சர்களில் பெரும்பாலானவங்களுக்கு இதுக்கு மேலே சம்பாதிக்கிறதுனாலும் பரவாயில்ல, இருக்கக்கூடிய காசை மெயின்டைன் பண்ணணும். உள்ள ஜெயிலுக்கு போகக்கூடாது. எழுபது வயசுக்கு மேலே ஜெயிலெலாம் போக முடியாது. என்னன்னா அந்த மூணு வருஷம் இடிக்குது. இப்போ மூணு வருஷம் வந்து பிஜேபி இருக்கும் போதே நம்மளே வந்தாலும் அந்த பயம் இவர்களுக்கு வந்து விட்டது. அந்த பயம் இவர்களுக்கு வந்து விட்டது அப்படிங்கிறது சிஎம்க்கு தெரியுமான்னா இன்னைக்கு உளவுத்துறையிலேருந்து எல்லாருமே ஒன்றும் பிரச்சனை இல்லை தலைவரை, இடி வந்தாலும் நம்ம சமாளிச்சலாங்கன்னு ஒரு ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆக போகுது என்று தெரியவில்லை. தொடர்ந்து நிறைய நம்ம அண்மை தகவலை தந்துட்டு இருக்கோம். தொடர்ந்து.